Hello viewers, welcome to Painthamizh Paavai. இன்று முண்டாசு கவிஞன் பாரதியின் பிறந்த நாள். பாரதி என்று சொல்லும்போதே உடலும் உள்ளமும் சிலிர்க்கின்றன. அவனை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம், ஆனால் சொல்வதற்கு நேரம் போதாது. அவனது ரசிகை நான். அவனை பற்றி இன்று ஒரு கவிதை பாடப்போகின்றேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நட்புகளே. சக்கரவர்த்தி பாரதியே, சக்கரவர்த்தி பாரதியே, உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். சக்கரவர்த்தி பாரதியே, உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். காரணம் அறியாயோ, காரணம் அறியாயோ, ஆணாக இருந்தும் பெண் விடுதலைக்காக குரல் கொடுத்தவன் நீ. ஆணாக இருந்தும் பெண் விடுதலைக்காக குரல் கொடுத்தவன் நீ. ஆணும் பெண்ணும் சமம் என்னும் உண்மை உரைத்தவன் நீ. ஆணும் பெண்ணும் சமம் என்னும் உண்மை உரைத்தவன் நீ. கற்பென்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமே என முழங்கியவன் நீ. கற்பென்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமே என முழங்கியவன் நீ. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என பாடி குழந்தைகளின் சோம்பல் போக்கியவன் நீ. கூடி விளையாடு பாப்பா என்று பாடி ஒற்றுமையை ஒரு சேர விதைத்தவன் நீ. கூடி விளையாடு பாப்பா என்று பாடி ஒற்றுமையை ஒரு சேர விதைத்தவன் நீ. மண்ணுயிரை தன்னுயிராய் மதித்தவன் நீ. மண்ணுயிரை தன்னுயிராய் மதித்தவன் நீ. இயற்கையின் தீரா காதலன் நீ. இயற்கையின் தீரா காதலன் நீ. சாதியை மறுத்தவன் நீ. சாதியை மறுத்தவன் நீ. சாதியை வெறுத்தவன் நீ. தமிழ் தந்த வரம் நீ. தமிழ் தந்த வரம் நீ. தமிழுக்கு கிடைத்த தனிச்சுடர் வைரம் நீ. தமிழுக்கு கிடைத்த தனிச்சுடர் வைரம் நீ. மக்கள் விழிப்புற நாடு விடுதலை அடைய பாட்டால் முழங்கியவன் நீ. மக்கள் விழிப்புற நாடு விடுதலை அடைய பாட்டால் முழங்கியவன் நீ. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா செப்பியவன் நீ. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா செப்பியவன் நீ. வாழும்போது இகழ்வதும் மறைந்த பின்பு புகழ்வதும் மனிதரின் மாண்பன்றோ. வாழும்போது இகழ்வதும் மறைந்த பின் புகழ்வதும் மனிதரின் மாண்பன்றோ. அதற்கு நீ மட்டும் விதிவிலக்கா என்ன?
அதற்கு நீ மட்டும் விதிவிலக்கா என்ன? நின் பூவுடல் மறைந்தாலும் பூவுலகம் போற்ற நின் பாட்டாய் வாழ்கின்றாய். நின் பூவுடல் மறைந்தாலும் பூவுலகு போற்ற நின் பாட்டால் வாழ்கின்றாய். மகாகவி பாரதியே நீ வாழ்க, மகாகவி பாரதியே நீ வாழ்க. உன் பாதம் பணிகின்றேன் உன் ரசிகை, உன் பாதம் பணிகின்றேன் உன் ரசிகை. தமிழ் மகள் லலிதா. நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம்.